ஒரு அப்பா தன்னோட 2 பசங்களையும் கூப்பிட்டுட்டு பொருட்காட்சிக்கு போகிறாரு. டிக்கெட் எடுக்கிற இடத்துல டிக்கெட் எவ்வளோன்னு கேட்குறாரு. அதுக்கு டிக்கெட் கொடுக்குறவர் சொல்கிறாரு, பெரியவங்களுக்கு 5 ரூபா, 5 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இலவசம் தான் சொல்கிறாரு. இவரோட மகன்களுக்கு ஒரு பையனுக்கு 6 வயசு, ஒரு பையனுக்கு 4 வயசு. இவர் அவர்கிட்ட சொல்லிட்டு, என் பையன் பெரிய பையனுக்கு 6 வயசு, சின்ன பையனுக்கு 4 வயசு, எனக்கும் என் பெரிய பையனுக்கும் டிக்கெட் கொடுங்கன்னு கேட்குறாரு. டிக்கெட் கொடுக்குறவருக்கு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, பொதுவாக இந்த 6 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, 5 வயசு தான் சொல்லி இலவசமாக கூப்பிட்டு போகிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. இவர் கரெக்டாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாரு. பொதுவாக எல்லாரும் இப்படி தானே சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் கரெக்டாக உண்மையை சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 ரூபா மிச்சமாயிருக்கும்ல அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு இவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இப்போ நான் அவனுக்கு வந்து 6 வயசுன்னு சொல்கிற இடத்துல 5 வயசுன்னு சொல்லியிருந்தா எனக்கு 5 ரூபா மிச்சமாயிருக்கும் தான். ஆனால் இந்த 5 ரூபாய்க்காக அப்பா வந்து பொய் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவன் மனசில் பதிஞ்சிரும். ஸோ இந்த 5 ரூபாயை நாளைக்கு நான் என்னால் சம்பாதிக்க முடியும், ஆனால் அவன் மனசில் அந்த ஏற்படுற எண்ணத்தை என்னால் மாற்ற முடியாது. ஸோ என் குழந்தைங்களுக்கு கண்ணியமாக நடக்கிறதுக்கும் நாணயமாக நடக்கிறதுக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி எனக்கு கிடைக்கிற வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அவங்கள பாதிக்கும். எதிர்கால சந்ததி எப்படி இருக்கணுங்கிறத நாம் தான் தேர்ந்தெடுக்கணும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் விளையும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறது நம்ம நடந்துக்கிற முறையில் தான் இருக்குது. நம்ம நடந்துக்கிற ஒன்று ஒன்றும் அவங்களோட பாடம். அதனால் நம்ம எந்த அளவுக்கு கண்ணியமாக நடந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் வளர்க்குற பிள்ளைங்களும் கண்ணியமாக இருப்பாங்க. நன்றி.